ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் வாழ்வில் நீ வந்தது அத்தியாயம் ஆறு. நிலாவின் திருமணத்திற்கு வரும்படி ஸ்வேதாவை சூர்யா அழைத்திருக்க வர முடியாத சூழல் அவளுக்கு. எத்தனையோ மன்றாடியும் விடுப்பு கிடைக்கவில்லை அவளுக்கு. அவள் இருந்தே ஆக வேண்டிய கட்டாயம். ஆறு வருட காத்திருப்பின் தவிப்பு சூர்யாவில் கோபமாக உருவெடுக்க நான்கு நாட்களாக படுத்தி எடுத்தான் அவளை. உனக்கு தான் உங்கள் ஆஃபீஸ் சுச்சுவேஷன் கிளியராக தெரியும்ல, அப்புறம் என்னத்துக்கு முந்திரி கொட்டத்தனமாக போய் நின்று லீவ் கேட்ட? அவன் கத்தியது அருகில் அமர்ந்திருந்த நந்தினிக்கு கூட தெளிவாக கேட்டது. ஸ்வேதாவை பார்க்க பாவமாக இருந்தது. அவளோ கைபேசியை கை வைத்து மூடிக்கொண்டு, இவங்க தானடி சொன்னாங்க ஆஃபீஸில் போய் கேளு, அட்லீஸ்ட் நாலு நாளாவது இருக்கிற மாதிரி வான்னு இவங்க தானடி சொன்னாங்க, இப்போ யாரை கேட்டு போய் லீவ் கேட்டேன்னு கேட்குறாங்க? அழுக்குரலில் நந்தினியிடம் அவள் புலம்ப என்ன சொல்ல என்று தெரியாமல் திகைத்தவள் அவள் படும் பாட்டை கண்டு என்ஜாய் பேபி என்றாள் குறுஞ்சிரிப்போடு. சூர்யாவிடம் காட்ட முடியாத கோபத்தை கையில் கிடைத்த பர்ஃப்யூம் பாட்டிலை விட்டு எறிந்து நந்தினி மீது காட்டினாள் ஸ்வேதா. எதிர்பாராத நேரத்தில் நெற்றியில் வந்து தாக்கிய பாட்டிலை கையில் எடுத்தவள், உன்னெல்லாம் இன்னும் வச்சு செய்யணும், குடு நான் பேசுகிறேன் என்றவள் ஸ்வேதா என்ன என்று யோசிக்கும் முன்பாக அவள் கையில் இருந்து அலைபேசியை பறித்து, ஹாய்ண்ணா, நான் நந்தினி நான் என்று தன்னை அறிமுகப்படுத்த துவங்கும் முன், அவ கூட பேச ஆரம்பித்த இந்த பன்னெண்டு நாளில் பாதி நேரம் உன்னை பற்றி தான் சொல்லுவாமா, ஸோ நோ ஃபார்மாலிட்டிஸ், இப்படி இருக்க என்று இயல்பான குரலில் பேச ஆரம்பித்தான்.
நாலு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தேன்னா என்றாள் அழுப்பாக. நாலு நாளைக்கு முன்னாடியா? அப்போது இப்போ எப்படி இருக்கம்மா, என்னாச்சு? குழப்பமாக சூர்யா கேட்க, எங்கன்னா நிம்மதியாக இருக்க விடுறா. ஒன்று மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கா, இல்லை அவள் அழுது அழுது ரூம் வெள்ளக்காடாகுது. இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் எப்படி நான் நிம்மதியாக இருக்க முடியும், நீங்களே சொல்லுங்கள். இன்னும் அழுப்பான குரலில் நந்தினி சொல்ல சிரித்து விட்டான் சூர்யா. அவ்வளவா படுத்துறா? புன்னகை இழையோடும் குரலில் சூர்யா கேட்க, சத்தியமாண்ணா முடியல, சரியான அழுமூஞ்சி. அவள் பில்லோ நனைஞ்சதை பார்த்தலான்னு என்னோட பில்லோவை எடுத்து வச்சுட்டு அதுலேயும் கண்ணீரால் நனைச்சி வைக்கிறா. பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே ஸ்வேதா அவளிடமிருந்து அலைபேசியை பறிக்க முயல, அவளோட வீர பிரதாபத்தை எல்லாம் உங்ககிட்ட சொல்கிறதுனால அவள் இமேஜ் டேமேஜ் ஆகுதான், அதனால உங்க கூட என்னை பேச விட மாட்டேங்கிறா என்று ஸ்வேதாவிற்கு போக்கு காட்டியபடி அங்கும் இங்குமாக ஓடியவள் அவசர அவசரமாக, அதனால் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். லீவுக்கு ரொம்ப ட்ரை பண்ணா, ஆஃபீஸில் ரொம்ப கிரிட்டிக்கல் ஹெக்டிக்கான சுச்சுவேஷன், சொல்லாமல் கொள்ளாமல் நிறைய பேரை ஃபயர் பண்ணிகிட்ருக்கான். அவள் பண்ணுற ப்ராஜெக்டில் ஆன்சைட் கிளைண்ட்ஸ் அவள் நேரத்துக்குன்னு வந்து சேர்ந்துருக்காங்க. டூ வீக்ஸ் எங்கேயும் அவளால் நகர முடியாது. அவள் மட்டும் இல்லை, நிறைய பேரால் முடியாது. சிக் லீவ் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கண்ணா, பயங்கர ப்ரெஷர், கொஞ்சம் பார்த்துக்கங்கண்ணா என்றவளிடமிருந்து அலைபேசியை பிடுங்கிய ஸ்வேதா காதில் வைக்க சிறு மௌனம் எதிர்ப்புறம். சூர்யா தவிப்போடு ஸ்வேதா அழைக்க, சாரி ஸ்வேதா, நீ சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனாலும் சிக்ஸ் இயர்ஸ் கழித்து உன்னை பார்க்க போகிற அந்த மொமெண்ட் மிஸ் ஆனதில் கொஞ்சம் ஹர்ட் ஆகிட்டேன். அதில் தான் தெரியாமல் ம் தெரிஞ்சே தான் பேசிட்டேன், சாரி டி. உள்ளே போன குரலில் சூர்யா பேச அதன் பிறகான உரையாடல் அவர்களுக்கே அவர்களுக்கானது. தோழியின் முகத்தில் தெரிந்த நிம்மதியில் நந்தினி அலைபேசியை எடுத்துக்கொண்டு மொட்டை மாடிக்குச் செல்ல, thanks சொல்ல சொன்னாங்க உங்க அண்ணா என்றாள் ஸ்வேதா புன்னகையோடு. மோஸ்ட் welcome bro, அழைப்பில் இருந்தவனுக்கும் கேட்கும்படி சத்தமாக சொல்லியவள் சிரித்தபடி மாடிக்கு சென்றாள். தாய் தந்தை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்திய போதும் மனதில் அப்படி ஒரு எண்ணம் வரவில்லை நந்தினிக்கு. இத்தனைக்கும் அவளோடு பள்ளியில் படித்த காலத்திலேயே காதல் என்று இருந்தவர்கள் நிறைய பேர். கல்லூரியில் சொல்லவே தேவையில்லை. ஆண் நண்பன் காதலன் இல்லாத பெண்ணை ஏதோ குறையுள்ளவளாக நினைக்கும் பெரும்பான்மையான உடன் படித்தவர்கள் இருந்த போதிலும் காதல் என்று மனம் செல்லவில்லை அவளுக்கு. அலுவலகம் சேர்ந்த புதிலும் கூட உடன் வேலை பார்த்த இருவர் திருமணத்திற்கு கேட்ட பொழுது மறுத்தவள்தான். இப்பொழுதெல்லாம் அதிகமாய் ஆதித்யாவை நினைக்கிறாள்.
இருபத்தி எட்டு வயது பெண்ணவள். இளங்கலை படிப்பின் போதே கல்லூரியில் நடைபெற்ற வளாகத் தேர்வில் வெற்றி பெற்று இந்த அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்தவள். கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் வேலை அனுபவம் கொண்டவள். ஸ்வேதாவை விட பணி அனுபவம் மிக்கவள். இவள் கல்லூரியில் முதல் வருடம் படிக்கும் பொழுதே சாரதாவின் திருமணம் நடந்து முடிந்திருக்க பெற்றவர்களின் சேமிப்பு அதில் முற்றுமாய் கரைந்து மேலும் கடனும் வந்து சேர்ந்தது. அதன் காரணமாகவே முதுகலை பட்டப்படிப்பிற்கு கூட செல்லாமல் இளங்கலை படிப்பில் கிடைத்த வேலையை பற்றி கொண்டு வந்துவிட்டாள் நந்தினி. சங்கருக்கு நான் எனக்கு என்பதை தவிர்த்து எதுவும் தெரியாது. நிலையான வேலையும் கிடையாது. அதனாலேயே வீட்டின் பொறுப்பை தனதாக்கி கொண்டாள் நந்தினி. இந்த ஏழு வருடங்களில் கடன்களை அடைத்து பெற்றவர்கள் இருப்பதற்கு ஒத்திக்கு என வீட்டையும் ஏற்பாடு செய்ய மட்டுமே முடிந்தது. வீடு வாங்க அவள் முயற்சித்த போது முடியவே முடியாது என்று நிலையாக நின்று தடுத்து விட்டார் ராதா. தங்கள் பெயரில் அவள் வீடு வாங்கி கொடுத்தாள் சங்கர் அதில் தனக்கும் பங்கு வேண்டும் என்று வந்து நிற்பான் என்பதை அறிந்த அவளது அன்னை, போதுண்டா பாப்பா, அதுதான் ஒத்திக்கு பிடிச்சாச்சுல, அதுவே நாங்கள் இருக்கிற காலம் வரைக்கும் எங்களுக்கு போதும், கடனையும் அடைச்சாச்சு, அப்பா சம்பாதிக்கிறது எங்கள் ரெண்டு பேருக்கும் போதும் போதும்னு இருக்குது. இனி உன்னோட சம்பாத்தியம் ஒவ்வொரு பைசாவையும் உன்னோட எதிர்காலத்துக்காக நாங்கள் சேர்த்து வைக்கணும். அதனால் வீடு வாங்குறதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லாத விஷயம்டா பாப்பா. அப்படியே உனக்கு வாங்கணும்னா கல்யாணம் பண்ணிவிட்டு நீயும் உன் புருஷனும் சேர்ந்து வாங்குங்க. அம்மா சொல்கிறத இந்த ஒரு தடவையும் கேளம்மோ என்று சொல்லி நகைகளாகவும் வங்கியில் சேமிப்பாகவும் சேர்க்க ஆரம்பித்து இருந்தார். கடிவாளம் கட்டியது போல ஓடிக்கொண்டிருந்தவளில் சலனத்தை ஏற்படுத்தி இருந்தான் ஆதித்யா. தனக்கானவன் என்று எப்பொழுதேனும் தோன்றும் நினைவுகளுக்கு உருவம் கொடுத்தவனாக ஆதித்யா இருக்க அவனை தேட ஆரம்பித்தது நந்தினியின் உள்ளம். தாய் தமக்கையோடு பேசியவளுக்கு நேரம் போகவில்லை. ப்ளூடூத் வழியாக பாடல்களை ஒலிக்கச் செய்தவள் கைகளை கட்டியபடி இருண்டு இருந்த வானத்தில் பார்வையை பதிக்க, வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஒருவரன், தராதரம் புரிந்தவன், நிரந்தரம் நிறைந்தவன், வரம் தரும் உயர்ந்தவன், கரம் கரம் இணைந்தவன், இவன் தலைவி நாயகன். ஜானகியின் குரலில் பாடல் செவி தீண்ட மனதின் ஓரத்தில் இருந்த ஆதித்யாவின் நினைவுகள் அவளை முழுவதுமாய் நிறைத்தது. எங்க இருப்பாங்க, எப்படி இருக்காங்க என்று யோசித்தவள் பின்தலையில் ஒரு தட்டு தட்டி, இப்படி ஒரு பொண்ணு அவங்கள பற்றி யோசிச்சுட்டு இருக்கான்னு கூட அவங்களுக்கு தெரியுமோ என்னமோ. பைத்தியம் உனக்கு முத்துது நந்தினி, முணுமுணுத்து கொண்டாள் தனக்குள்ளாகவே.
இரவு உணவை உண்டு கொண்டிருந்த ஆதித்யாவிற்கு புறையேறியது. உணவினை பரிமாறிக்கொண்டிருந்த அவனது தாய் ஆதிலக்ஷ்மி, பாத்துடா என்று சொல்லியபடி அவன் தலையில் இதுதான் சாக்கு என்று இரண்டு தட்டு தட்டி அவன் குடிக்க நீரையும் டம்ளரில் எடுத்து கொடுத்தார். என்னத்தை பார்த்து சாப்பிட்டாலும் நீ சமைச்சது தானே சாப்பிட்டாகணும், வாந்தி வராமல் பொறையேறிச்சேன்னு நினச்சி சந்தோஷப்படு. அவனுக்கு எதிரே அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த ஜெகநாதன் மனைவியை வம்புக்கிழுக்க, பாருடாதி, நான் சமைச்சதை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் உங்கள் அப்பா துரும்பா இழைச்சி போயிருக்காரு, நீயே பாரு, அந்த தொங்குது பாரு அந்த கல்யாண ஃபோட்டோ, அதில் இருந்த மனுஷன்தான் அப்படியே இழைச்சி காற்றுல கரைஞ்சு போகிற மாதிரி இதை இப்படி இருக்காரு என்று ஆதிக்கு சிறு தொப்பை வந்து அறுபது வயது ஆனால் எப்படி இருப்பானோ அப்படி இருந்தவரை காட்டி ஆதிலக்ஷ்மி சொல்ல மூச்சை இழுத்து பிடித்தார் ஜெகநாதன். சாப்பிட்ற நேரம் இதெல்லாம் தேவையா? மூச்சை விடுங்க, யாரும் உங்களை ஆனலகன் போட்டிக்கு இப்போ கூப்பிடல, சத்தம் கட்டாமல் சாப்பிடணும், இதுக்கு மேலே பேசுனீங்க என்ற ஆதிலக்ஷ்மி கரண்டியை முகத்துக்கு நேராக நீட்டியபடி சொல்ல அவர் கையை தடுத்து வேறுபுறமாக திருப்பிய ஜெகநாதன் பதிலுக்கு ஏதோ சொல்லத் தொடங்க, சண்டை போட்டு முடிச்சிட்டா சாப்பிட்டு முடிங்க, சாப்பாடு ஆறுது, எப்போ பாரு சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு என்ற ஆதித்யா உணவை முடித்து கொண்டு எழுந்தவன் தலையில் அடித்தபடி சொல்லி செல்ல, டேய் இவர் கூட சண்டை போட்டு சண்டை போட்டு ரொம்ப போர் அடிக்குதுடா, முப்பது வருஷமா பேசினதையே பேசிட்டு இருக்காரு, புதுசா சண்டை கூட போட தெரியலடா இவருக்கு, அதனால் நீ என்ன பண்ற, ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, உன் பொண்டாட்டி கூட மாமியார் மருமக சண்டை போடுறேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நானும் மாமியார் கெத்தை காட்டுவேன்ல. செல்பவன் முதுகையே பார்த்தபடி கத்தினார். எதுக்கு கல்யாணம் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து விட்டா புருஷன் கூட எப்படி சண்டை போடுறதுன்னு அவளுக்கு தனியாக ட்ரைனிங் கொடுப்பீங்க, தேவையா எனக்கு? உங்களுக்கு சண்டை போடணுன்னா அந்த இருக்காரு பாருங்க, அவரை பிடிச்சிக்கங்க, என்னை விட்டுருங்க. தட்டை கழுவியபடியே ஆதித்யாவும் சொல்ல அவனின் இலகுவான இந்த முகம் அவனை பெற்றவர்கள் இருவர் மட்டுமே அறிந்தது. நண்பர்களிடம் கூட இந்த அளவுக்கு அவன் பேசுவதில்லை. அப்போ நான் எப்படா மாமியார் ஆகிறது, என் கெத்த காட்டுறது, அவ கூட சண்டை போடுறது? ஆதிலட்சுமியும் விடவில்லை தன் மகனை. நீ தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் உன் மகன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டான். ஏன்னா அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி. என்னைக்காவது ஒரு நாள் பொண்ணா லட்சணமாக புருஷனுக்கு அடங்கி பேசியிருக்கியா? வாயை திறந்தா எட்டூருக்கு கிளிய கிளிய பேசுறது. உன்னை பார்த்து எப்படி அவன் கல்யாணம் பண்ண நினைப்பான்? என்னை பார்த்து அவனுக்கும் பயம் இருக்குல்ல. ஜெகநாதன் தேவையே இல்லாமல் வாயை கொடுக்க அக்னி பார்வை ஒன்று அவரை எரித்தது.
முடிச்சிட்டேன், எந்திரிச்சிட்டேன், தட்டையும் கழுவி வச்சிட்டேன். இனி வாயை திறந்தா நீ என்னடா நீ கேளு. பட படவென முணுமுணுத்தவர் அமைதியாக சென்று வரவேற்பறையில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் அமர, அது என்று கணவனிடம் சொன்னவர் திரும்பி மகனை பார்க்க, என்னம்மா வேணும் உங்களுக்கு? டெய்லி நீங்களும் கேட்குறீங்க, நானும் பதில் சொல்கிறேன், ஆனாலும் விடுறீங்களா? சலித்து போனவனாக ஆதித்யா கேட்க, முடியாது மைசன், நீங்கள்லாம் ரொம்ப ஓல்டு பீஸ் ஆயிட்டீங்க. போட்ட சண்டையையே போட்டுட்டு இருக்க முடியாது. போர் அடிக்குதுமா இல்லையா? நியூ கம்மர் வேணும், நியூ சண்டை வேணும். அதுக்கு ஒரே ஆப்ஷன் உனக்கு கல்யாணம் பண்ணுறது மட்டும்தான். முப்பது வயசு ஆயிடுச்சுடா, நீ நினச்சது போலவே ஸ்கூலும் ஸ்டார்ட் பண்ணிட்ட. இதுக்கு மேலே வெயிட் பண்ண என்னால் முடியாது ஆதி, எனக்கு மருமக வேணும் என்றார் ஆதிலக்ஷ்மி கிண்டலாக ஆரம்பித்து அழுத்தமான குரலில். ஆதிலக்ஷ்மியின் அந்த குரலை அந்த வீட்டின் இரு ஆண்மகன்களும் இதுநாள் வரை மீறியது இல்லை. தந்தையும் தனையனும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ள ஜெகநாதன் தோள்களை குலுக்கி தன்னால் எதுவும் செய்ய இயலாது என்று மகனுக்கு அறிவுறுத்த ஆதித்யா தீர்க்கமாய் பார்த்தான் தன் அன்னையை. அவனுக்கும் மேல் அழுத்தமாக அவனை பார்த்தார் ஆதிலக்ஷ்மி. அவனில் இருக்கும் அழுத்தமும் ஆளுமையும் யாரிடமிருந்து அவனுக்கு வந்தது என்பதை அந்த நொடியில் அவர்களை பார்த்தவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். சரிம்மா, பண்ணிக்கிறேன் என்றான் ஆதித்யாவும் உறுதியான குரலில். பனியாய் குளிர்ந்தது தாயின் உள்ளம். எப்படிப்பட்ட பொண்ணு பார்க்க? வேகமாய் வந்தது கேள்வி இப்பொழுது ஜெகநாதனிடமிருந்து. டாடி, you two? அதிர்ந்து தந்தையை ஆதித்யா பார்க்க, yes my son, me too என்றார் கண்களை சிமிட்டி. உனக்குன்னு ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கா ஆதி? ஆதிலக்ஷ்மி மகனை யோசனையாக பார்த்து கொண்டே கேட்க, நீங்கள் சொன்னீங்க, நானும் கல்யாணம் பண்ண ஓகே சொல்லிட்டேன். ஆனால் என்னோடய கல்யாணம் உங்களை மாதிரி ஒரு லவ் மேரேஜாக தான் இருக்கணும். ஸோ எனக்கான பொண்ணை நானே தேடிக்கிறேன். ஆதித்யா சாதாரணமாக சொல்ல, அதானே பார்த்தேன் என்றார் ஜெகநாதன் கடுப்போடு. மகனை சிறிது நேரம் ஆழ்ந்து பார்த்த ஆதிலக்ஷ்மி, ஒன் இயர் டைம் உனக்கு, அதுக்குள்ளே அவளை தேடி பிடிச்சி நீ அவளை லவ் பண்ணி அவளையும் லவ் பண்ண வச்சு கல்யாணம் பண்ணுற. இல்லை ஒரு வருஷம் முடிஞ்ச அடுத்த நாள் நான் பார்க்குற பொண்ணோட உனக்கு கல்யாணம். No more excuses, no more arguments. சிறு புன்னகை இதழ்களில் நெளிய, உன்னை நான் அறிவேன் மகனே என்பது போல செக் வைத்தார் தன் மகனுக்கு.
டன்மா என்று தாய்க்கு பதிலளித்த ஆதித்யாவின் உள்ளம், எங்கடி இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, எப்போ என்கிட்ட வருவ என்று துடிக்க ஆரம்பித்தது. மாறன் தன் மலர்கணைகளை எய்வதற்கு தயாராக இருக்க முதல் சந்திப்பே முட்டிக்கொண்டது இருவருக்கும். தொடுத்த மலர்கணைகளை என்ன செய்வது என்று தெரியாமல் மாறன் விழிக்க அவன் கைப்பற்றி அவர்களை நோக்கிச் செலுத்தினாள் ரதிதேவி. ரதிதேவியின் கணைகள் இலக்கை தாக்கி இணையாக இணைத்திடுமோ அவ்விரு. நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.